சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள ஆனையிறவு உப்பின் பெயர் மாற்றம், ஸ்ரீதரன் எம்பி கோரிக்கை. அரசியல் கைதிகளை உடனடியாக விடுவிக்க முடியாது, அனுர தரப்பு திட்டவட்டம். தேசபந்துவுக்கு உதவிய நபருக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. யாழில் கோர விபத்து, ஸ்தலத்திலேயே பத்தொன்பது வயது இளைஞன் பலி. இலங்கையிலும் நிலநடுக்கம் ஏற்படலாம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை.
ஜேர்மனியில் ஈழமுரசு இதழை தமிழர்கள் வாழும் அனைத்து மாநிலங்களிலும் இலவசமாக பெற்றுக் கொள்ளலாம். உங்கள் இதழை பெற்றுக்கொள்ள நீங்கள் திரு கிருஷ்ணாமூர்த்தி அவர்களுடன் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது ஒன்று ஐந்து இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஏழு என்ற இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். பிரான்சில் ஈழமுரசு இதழின் விநியோகங்கள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளன. தமிழர் வர்த்தக நிறுவனங்களிலோ அல்லது உங்கள் நகரங்களில் உள்ள தமிழ்ச் சங்கங்களை தொடர்பு கொண்டோ ஈழமுரசு இதழை மாதந்தோறும் விரிவாக பெற்றுக் கொள்ள முடியும். அனைத்து தொடர்புகளுக்கும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று மூன்று ஏழு எட்டு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஒன்று ஆறு.
தொடர்வென விரிவான செய்திகள்.
ஆனையிறவு உப்பு என்ற அடையாள பெயரை உறுதி செய்யுமாறு நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் கோரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து ஸ்ரீதரன் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் கெந்துனெத்திக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். அந்த கடிதத்தில் வடக்கு மாகாணத்தின் கைத்தொழில் பொருளாதார அடையாளங்களுள் ஒன்றான ஆனையிறவு உப்பளத்தை மீள ஆரம்பித்தமை கால தேவையான செயற்பாடாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு அமைக்கப்பட்ட ஆனையிறவு உப்பளத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டில் உப்பு உற்பத்தி ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் ஏறத்தாழ ஒன்பது தசாப்த பாரம்பரியமிக்க ஆனையிறவு உப்பளத்தின் செயற்பாடுகள் இன்று முதல் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை மகிழ்ச்சி அளித்தாலும் ஆனையிறவு உப்பு என்ற அடையாள பெயர் ரஜலுணு என மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக கிடைக்கும் செய்திகள் அதிர்ச்சி அளிக்கின்றன. வடக்கு மாகாணத்தின் கைத்தொழில் பேட்டைகளுள் முதன்மையானதும் முக்கியத்துவம் மிக்கதுமான ஆனையிறவு உப்பளம் என்பது எமது மக்களின் அடிப்படை வாழ்வியலோடு இணைந்த ஒரு அடையாளமாகும். அத்தகையதோர் கைத்தொழில் கட்டமைப்பை மீள ஆரம்பிக்கின்ற போது அதன் அடிப்படை அடையாளத்தை மாற்றம் செய்கின்றமை தங்கள் அரசாங்கத்தின் மீதான அபிமானத்தையும் இன நல்லிணக்கம் குறித்த தங்களின் சிந்தனை போக்கையும் கேள்விக்குட்படுத்துவதாக அமைந்துள்ளது. குறிப்பாக கடந்த காலங்களில் இனத்துவ அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட அடையாள திணிப்புகளைப் போல எமது மொழியியல் அடையாளத்தை சிதைத்து பெரும்பான்மை இனத்தின் தனித்துவத்தை வலிந்து புகுத்தும் இன மேலாதிக்க செயற்பாடாகவே இதனை கருத வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைக்கு நாம் தள்ளப்பட்டுள்ளோம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்று பதினெட்டாம் தேதி நாடாளுமன்ற நிலையற் கட்டளை இருபத்தி இரண்டின் கீழ் ஏழின் கீழ் ஆனையிறவு உப்பளம் குறித்து நாடாளுமன்றில் நான் கேள்வி எழுப்பிய போது வலியுறுத்தியதுக்கு அமைவாகவும் எமது மக்களின் எதிர்பார்ப்புக்கேற்பவும் ஆனையிறவு உப்பளத்தில் உற்பத்தி செய்யப்படும் உப்பை ஆனையிறவு உப்பு என்ற பாரம்பரிய பெயருடன் விற்பனை செய்வதை உறுதி செய்யுமாறு தங்களை தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன் என அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்ட அரசியல் கைதிகளை உடனடியாக விடுதலை செய்ய முடியாது என போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் மற்றும் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். வவுனியா குடியிருப்பு பகுதியில் இன்று தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்களை சந்தித்து கலந்துரையாடிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். பட்டலந்த வதை முகாம் மட்டுமல்ல, பல வதை முகாம்கள் இருந்தன.
அவை தொடர்பில் விசாரணை இடம்பெறும். அரசியல் கைதிகளை விடுவிக்க முடியுமானால் அதை உடனடியாக செய்ய முடியாது. நாம் ஆட்சிக்கு வந்து நான்கு மாதங்கள் தான் ஆகியுள்ளன. ஜனாதிபதிக்கு அதிகாரங்கள் இருந்தாலும் அதை படிப்படியாக அதற்கான செயல்முறைகள் ஊடாகத்தான் செய்ய முடியும். காணிகள் உடனடியாக விடுவிக்கப்பட்டுள்ளது. வடக்கின் கைத்தொழிற்சாலைகளை மீள இயங்கு நிலைக்கு கொண்டு வந்துள்ளோம். வரவு செலவு திட்டத்தில் கூட முன்னைய அரசாங்கங்கள் ஒதுக்காத அளவு அதிக நிதியை நாம் வடக்கு ஒதுக்கினோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் பட்டலந்த வதை முகாம் மாதிரி பல வதை முகாம்கள் இருந்தன. தெற்கில் ஜேவிபி யூஎன்பி பிரிந்திருந்தது போன்று வடக்கில் எல்டிடிஇ, ஈபிடிபி, இபிஆர்எல்எஃப் என பிரிந்து செயற்பட்டிருக்கிறார்கள். வதை முகாம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும். தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் என்று எல்லோரும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். எல்லா பிரச்சனைகளையும் உடனடியாக விசாரிக்க முடியாது. படிப்படியாக முன்னெடுக்கப்பட்டு இந்த நாட்டில் ஒரு நல்லிணக்கத்தை மீள கட்டியெழுப்ப வேண்டும் எனவும் அவர் இதன்போது தெரிவித்தார். இடைநீக்கம் செய்யப்பட்ட காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தலைமறைவாக இருந்ததாக உதவியதற்கு சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட நபரை பிணையில் விடுவிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி கைது செய்யப்பட்ட நபரை பத்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள சரீர பிணையில் விடுவிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. சம்பவத்துக்கு உதவியதாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட காவல்துறை கான்ஸ்டபிளும் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். குறித்த விடயத்தை காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் இரு மோட்டார் சைக்கிள்கள் மோதி இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து சுன்னாகம் பகுதியில் இன்று இடம்பெற்றது. ஏழாலை தெற்கு மயிலங்காட்டைச் சேர்ந்த பத்தொன்பது வயதுடைய சிவராசா பிரவீன் என்பவரே உயிரிழந்துள்ளார். விபத்து சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் சுன்னாகம் கந்தரோடை பழனி கோயிலடி பகுதியில் இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் மோதி விபத்துக்குள்ளாகின. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளை செலுத்தி வந்த இளைஞன் உயிரிழந்துள்ளதோடு மற்ற நபர் சிறு காயங்களோடு உயிர் தப்பினார். இந்நிலையில் இந்த விபத்து சம்பவம் தொடர்பில் சுன்னாகம் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. மியன்மாரில் நடந்ததைப் போல என்றோ ஒரு நாள் இலங்கையிலும் மிகப்பெரிய அளவிலான நிலநடுக்க நிகழ்வு இடம்பெறலாம் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியத்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்தார். எனவே அதற்கேற்ற வகையில் போதுமான நடவடிக்கைகளை நாம் முன்னெடுக்க வேண்டும் என அவர் தெரிவித்தார். மியன்மாரில் நேற்று ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து அவர் வெளியிட்ட முகநூல் பதிவில் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மியன்மாரில் நேற்று உள்ளூர் நேரம் பிற்பகல் பன்னிரண்டு ஐம்பது மணியளவில் ஏழு தசம் ஏழு ரிக்டர் என்ற அளவில் மிக பெரும் நிலநடுக்கம் இடம்பெற்றது. மியன்மாரில் நிகழ்ந்த நிலநடுக்கத்தின் அதிர்வுகள் தாய்லாந்திலும் தென் சீனாவிலும் வடகிழக்கு இந்தியாவிலும் உணரப்பட்டுள்ளது. இதுவரை இருநூறு பேர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டாலும் உயிரிழப்புகள் ஆயிரத்தை தாண்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையில் சிறிய அளவிலான நிலநடுக்க நிகழ்வுகளின் பதிவு அண்மித்த காலப்பகுதியில் அதிகரித்து வருகிறது. இலங்கையின் கீழாகவும் இலங்கைக்கு அண்மித்ததாகவும் சிறிய அளவிலான நிலநடுக்க நிகழ்வுகள் பதிவாகி வருகின்றன. எனினும் இதுவரை இவை சேதங்களை ஏற்படுத்தவில்லை. ஆனால் என்றோ ஒரு நாள் இலங்கையில் மிகப்பெரிய அளவிலான நிலநடுக்கம் ஏற்படலாம். அதற்கேற்ற வகையில் போதுமான நடவடிக்கைகளை நாம் முன்னெடுக்க வேண்டும். இல்லையேல் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டின் சுனாமி அனர்த்தத்தில் ஆயிரக்கணக்கானவர்கள் இறந்ததைப் போல ஒரு புவிநடுக்க அனர்த்தத்தால் இலங்கையில் ஆயிரக்கணக்கானவர்களின் இறப்பை நாம் தவிர்க்க முடியாது என்பது உண்மை என்றும் அந்த பதிவில் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் கடந்த வருடம் காச நோயாளர்களின் எண்ணிக்கை ஒன்பதாயிரத்து இருநூறாக பதிவாகியுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அவற்றில் ஐயாயிரத்தி இருநூற்று தொன்னூற்றி ஒரு ஆண்கள், மூவாயிரத்தி இருநூற்று ஐம்பத்தி ஒன்பது பெண்கள், இருநூற்று ஒன்பது குழந்தை நோயாளிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கொழும்பு மாவட்டத்தில் அதிகமான நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இரண்டாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டுக்குள் காச நோயாளர்களின் எண்ணிக்கை தொண்ணூறு சதவீதத்தாலும் காச நோயால் ஏற்படும் இறப்புகளை தொன்னூற்றைந்து சதவீதத்தாலும் குறைப்பதே எமது நோக்கம் என சுகாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. மேலும் இரண்டு வாரங்களுக்கு நீடிக்கும் இருமல், லேசான காய்ச்சல், உடல் எடை இழப்பு, பசியின்மை, இரவில் வியர்த்தல், சோர்வு மற்றும் உடல்நலக் குறைவு ஆகியவை காசநோயின் அறிகுறிகள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மியன்மாரில் நேற்று பதிவான சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து மேலும் சில நாடுகளில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆப்கானிஸ்தானில் இன்று அதிகாலை நான்கு தசம் ஏழு மெக்னிடியூட் அளவில் நில அதிர்வு பதிவாகியுள்ளது. ஆப்கானிஸ்தானில் உள்ள ஜெர்மில் இருந்து தென்கிழக்கே இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் இருநூற்று இருபத்தி ஆறு தசம் ஒன்பது கிலோமீட்டர் ஆழத்தில் இது பதிவாகியுள்ளது. இந்நிலையில் குறித்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேத விவரங்கள் இதுவரை வெளியாகவில்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை அட்லாண்டிக் பெருங்கடலிலும் நேற்றைய தினம் நில அதிர்வு ஒன்று பதிவாகியுள்ளது. பிரேசிலில் இருந்து ஐநூற்று எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அட்லாண்டிக் பெருங்கடலில் ஆறு தசம் நான்கு கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நில அதிர்வு உணரப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவில் பண்பாட்டு நடுவம் ஒன்றை அமைப்பது தொடர்பில் தாம் இந்திய துணை தூதுவர் சாய் முரளியுடன் பேசியுள்ளதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். இந்திய துணை தூதுவருக்கு முல்லைத்தீவில் பண்பாட்டு நடுவம் ஒன்றை அமைக்கும் எண்ணம் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முல்லைத்தீவு மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பண்பாட்டு நடுவம் அமைப்பது தொடர்பில் பேசப்பட்ட போதே நாடாளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு தெரிவித்தார். முல்லைத்தீவு மாவட்டத்தில் பண்பாட்டு நடுவம் அமைப்பது தொடர்பில் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி அவர்களை யாழ்ப்பாணத்தில் சந்தித்து பேசியுள்ளேன். இந்திய துணை தூதுவருக்கும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் பண்பாட்டு நடுவம் அமைக்கும் எண்ணம் இருக்கிறது. அரசாங்கம் உரிய வகையில் அணுகினால் முல்லைத்தீவில் பண்பாட்டு நடுவம் அமைப்பதற்கு இந்திய நிதியுதவிகளை மேற்கொள்ளும் என குறிப்பிட்டார். இந்த நிலையில் கூட்டத்தில் இது தொடர்பில் முல்லைத்தீவு மாவட்ட செயலாளர் உமா மகேஸ்வரன் கருத்து தெரிவிக்கையில், முல்லைத்தீவு மாவட்டத்தில் பண்பாட்டு நடுவம் ஒன்றை அமைப்பதற்கு பல்வேறு வழிகளில் முயற்சிக்கிறோம். இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் என்னோடு பேசியிருக்கிறார். குறித்த பண்பாட்டு நடுவத்தை முல்லைத்தீவு மாவட்டத்தில் நிறுவ இந்த கூட்டத்தில் தீர்மானம் ஒன்றை எடுத்து கலாச்சார அமைச்சினூடாக இதற்குரிய நிதி ஒதுக்கீட்டை பெறுவதற்குரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் எனவும் அவர் இதன்போது தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் பண்பாட்டு நடுவம் அமைக்கப்பட வேண்டும் என முல்லைத்தீவு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தீர்மானம் எடுக்கப்பட்டதோடு இவ்வாறு எடுக்கப்பட்ட தீர்மானத்தை உரிய தரப்பினருக்கு அனுப்பி வைப்பதென்று முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த விடயத்தில் இலங்கை அரசாங்கம் இந்தியாவை உரிய முறையில் அணுகுவதன் மூலம் முல்லைத்தீவில் பண்பாட்டு நடுவம் ஒன்றை அமைப்பதற்குரிய நிதியுதவியை இந்தியாவிடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியும் என கூட்டுறவு பிரதி அமைச்சரும் முல்லைத்தீவு மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான உபாலி சமரசிங்கவுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் ஆலோசனை ஒன்றினையும் வழங்கியுள்ளார்.